கிட்டத்தட்ட 22 லட்ச ரூபா 5 வருஷம் அவங்க கட்டி முடித்த பிறகு அடைஞ்ச பிரின்சிபல் பார்த்தா 1,50,000மோ 2 லட்சமோ அடைஞ்சிருக்கு. இதுக்குள்ளே ஏகப்பட்ட சார்ஜஸ். அந்த ஃப்ளோட்டிங் ரேட்டை டிசைட் பண்ணுற இடத்துல அவங்க ஒரு பேஸ் பாயிண்ட்டை வச்சுட்டு ரேட்டை வந்து அதுலேருந்து ஒரு 2%ஓ 1%ஓ கூட வாங்குறாங்க. வாங்கும்போது அதுக்கு பெரிய முறையான இன்டிமேஷனும் கொடுக்கறதில்ல, அல்லது ஒரு அக்ரிமெண்ட்டாகவும் சைன் பண்ணி ஒரு பேப்பரில் கன்சர்னும் வாங்குறதில்ல. வணக்கம் நண்பர்களே, கார்த்திகேயன் உங்கள் நிதி ஆலோசகர். இன்னைக்கு வந்து பெரும்பாலும் இஎம்ஐ இல்லாதவங்களே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு கனவு, வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவு இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ எல்லாரும் ரெடி கேஷ் வச்சு அந்த வீடை வாங்க முடியறதில்ல. ஒரு நடுத்தர வர்க்கம், மிடில் கிளாஸ் ஃபேமிலி இப்போ தான் புதுசாக ஏர்ன் பண்ண ஆரம்பித்து அவங்களோட கனவை நிறைவேற்றிக்கிறதுக்கு லோன் வழியாக தான் ப்ராப்பர்ட்டி வாங்க வேண்டியிருக்கு. அப்போ அந்த லோனை தேர்ந்தெடுக்கிறது வந்து ஈஸியாக இருக்கா அப்படின்னா, ஒன்று நேஷனலைஸ் பேங்க் இருக்காங்க, ரெண்டாவது reputed banks like Axis Bank, HDFC அல்லது வீட்டு வசதி நிறுவனமான எல்ஐசி ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிடெட், இப்படி பெரிய பெரிய நிறுவனங்கள், தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் இருக்காங்க. ஏதோ ஒரு பேராமீட்டரில் சில தனியார் வங்கி அல்லது நான் பேங்கிங் ஃபைனான்ஸ்க்கு நிறைய பேர் ஒரு அறியாமையாக போயிடுறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் ஒரு ஜஸ்டிஃபைடு இன்ட்ரெஸ்ட் ரேட் கிடச்சிருக்கா, அல்லது ஒரு இஎம்ஐ கரெக்டாக அவங்களுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கா, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பெரும்பாலும் அந்த டெனூர் முழுக்க அவங்களுக்கு ஈவனாக கிடச்சிருக்கா அப்படின்னு பார்த்தா இது ஒரு பெரிய கேள்விக்குறி தான். இந்த ஒரு விஷயத்தினால தான் இன்றைக்கி வந்து எல்லாரும் லோன் போகிறதுக்கு பயப்படுற ஒரு சூழல் இருக்குது, வீடு வாங்குறத தள்ளி போடுற ஒரு சூழ்நிலை இருக்குது. இது எப்படியெல்லாம் நடக்குது? ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்ட் ரேட் நம்ம வந்து பொதுவாக 8.4, 8.7 இப்படி தான் கேள்விப்படுறோம். ஆனால் இதுக்குள்ளே உள்ள அமார்டைசேஷன் ஒரு கால்குலேஷன் இருக்குது. அந்த அமார்டைசேஷன் படி பார்த்தா மந்த்லி ரெஸ்ட் அல்லது quarterly rest or annual rest அப்படின்னு இருக்குது. இதில் ஆனுவல் ரெஸ்ட்னா முன்னாடி ஒரு காலத்தில் எல்லா பணத்தையும் வாங்கிக்கிட்டு ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறையிறதே ஒரு வருஷம் கழிச்சு. Half yearly rest or quarterly ரெஸ்ட்னா ஒரு 3 மாதம் அல்லது 6 மாதம் கழிச்சு தான் குறையும். இப்போ பெரும்பாலும் 99லேருந்து 100% வரைக்குமே இன்றைக்கி வந்து மந்த்லி ரெஸ்ட்டு தான். அதாவது ஒவ்வொரு மாதமும் இஎம்ஐயில் பிரின்சிபல் இஎம்ஐ கட்ட கட்ட அந்த மாதமே பிரின்சிபல் அட்ஜஸ்ட் ஆகி இன்ட்ரெஸ்ட்டு குறையும். அப்போ லோன் சீக்கிரம் அடைய முடியும், லோனை அடைக்க முடியும். அந்த லோனை அடைச்சிக்கிட்டே வரும்போது அந்த அதிகமான பிரின்சிபலை கட்டுறோம், இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிக்கிட்டே வருது படிப்படியாக. இப்படி தான் அந்த லோன் அடையிற ஒரு ஃபார்முலாவை உபயோகப்படுத்துகிறாங்க. ஆனால் இதில் வந்து 2 வகையான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஒன்று வந்து ஃப்ளோட்டிங் ரேட், இன்னொன்று ஃபிக்ஸட் ரேட். அப்போ ஃபிக்ஸட் ரேட்டில் வந்து நம்ம சூஸ் பண்ணோம்னா ஒரு 2 வருஷமோ 5 வருஷமோ நமக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் மாறுறதில்லை. இந்த லோன் ஆஃபரில் என்ன கண்டிஷனில் நம்ம சைன் பண்ணுறோமோ அந்த ரேட்டு தான் 5 வருஷத்துக்கோ 2 வருஷத்துக்கோ ஆஸ் பர் the condition இருக்கும். ஆனால் ஃப்ளோட்டிங் ரேட்டுங்கிறது அந்த பேங்க்கோட போர்ட் ஆஃப் கமிட்டி மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து 3 மாதத்துக்கு ஒரு தடவை ரிவ்யூ பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ரிவைஸ் ஆகுது. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இன்ஃப்ளேஷன், உலக பொருளாதாரம் அல்லது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட ரிப்போ ரேட் அவங்க டிசைட் பண்ணுறது. இந்த ரிப்போ ரேட்டை வந்து அவங்க வந்து குறைக்கிறதோ கூடும்போதோ இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறுதலுக்கு உள்ளாகுது. ஆனால் அது வரைக்கும் சரி, அதை தான் எல்லா பேங்க்கும் முறையாக ஃபாலோ பண்ணுறாங்களான்னா அங்கே தான் வந்து ஒரு நல்ல தனியார் வங்கிக்கும் ஒரு தேசிய மயமாட்ட வங்கிக்கும் அல்லது ஒரு லாபம் கொள்ள லாபம் சம்பாதிக்கிற சில தனியார் வங்கிகளுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ நம்ம வந்து இதில் எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த ஃப்ளோட்டிங் ரேட்டை டிசைட் பண்ணுற இடத்துல அவங்க ஒரு பேஸ் பாயிண்ட்டை வச்சுட்டு ரேட்டை வந்து அதுலேருந்து ஒரு 2%ஓ 1%ஓ கூட வாங்குறாங்க. வாங்கும்போது அதுக்கு பெரிய முறையான இன்டிமேஷனும் கொடுக்கறதில்ல, அல்லது ஒரு அக்ரிமெண்ட்டாகவும் சைன் பண்ணி ஒரு பேப்பரில் கன்சர்னும் வாங்குறதில்ல. எல்லாம் முடிஞ்சு என்னைக்காவது கஸ்டமர் முழிச்சிருந்து பார்க்கும்போது அவங்களுக்கு 5 வருஷம் கழித்து அவங்களுக்கு 1.5 லட்ச ரூபா பிரின்சிபல் அடைச்சிருக்காங்க. எதுலங்க 1.5 லட்ச ரூபா பிரின்சிபல் அடைச்சிருக்காங்கன்னு பார்த்தா 24 லட்ச ரூபா பணத்தை கட்டி மாதம் மாதம் 40,000 ரூபா கட்டி 41,000 ரூபா கட்டிட்டு கிட்டத்தட்ட 22 லட்ச ரூபா 5 வருஷம் அவங்க கட்டி முடித்த பிறகு அடைஞ்ச பிரின்சிபல் பார்த்தா 1,50,000மோ 2 லட்சமோ அடைஞ்சிருக்கு. இதுக்குள்ளே ஏகப்பட்ட சார்ஜஸ் இது எல்லாத்தையும் போட்டு இதுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி இன்சூரன்ஸையும் ஹோம் லோன் பிரின்சிபலில் எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு கடைசியில் அந்த கிளைண்ட் வந்து விவரம் தெரியாத ஒரு அறியாமையில் அந்த கிளைண்ட், ஏன்னா ஏன் இந்த அறியாமைங்கிற வேர்டை யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ஒவ்வொரு கிளைண்ட்டும் இன்னசென்ட்டு தான். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஃபினான்ஷியல் பிளானிங்கோ அல்லது நிதி நிர்வாகத்தையே கற்றுக்கிட்டு வாடிக்கையாளராக வர்றதில்ல. வாடிக்கையாளராக வர்ற ஒவ்வொருத்தருக்கும் அதை வழிகாட்ட வேண்டியதும் அவங்கள வந்து ஒரு நல்ல முறையில் ஒரு வாடிக்கையாளரை நடத்தி அந்த லோனை அவங்க முடித்து அடுத்த ப்ராடக்ட்டுக்கு நம்மக்கிட்டே வர மாதிரி பார்த்துக்க வேண்டியது அந்த பேங்க்கோட கடமை தானே தவிர அந்த வாடிக்கையாளர் எப்போவுமே ஒரு இன்னசென்ட்டு தான். அந்த இன்னசென்ட் கஸ்டமருக்கு அந்த பேங்க்கு சரியான வழிகாட்டுதல் கொடுக்குறாங்களா இல்லை வழிப்பறி கொள்ளையாக நடத்துகிறாங்களா இப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் இருந்தால் நாளைக்கு வந்து ஹோம் லோன் வாங்குறதுக்கு பயப்படுற சூழ்நிலை ஒவ்வொரு வாடிக்கையாளருக்கும் வரும். இதை வந்து ஓரளவு பாப்புலரான தனியார் வங்கிகள் இது போன்ற வேலைகளை செய்கிறதில்ல. ஒன்று நான் பேங்கிங் ஃபைனான்ஸோ அல்லது ஒரு ஒரு கொள்ள லாபம் சம்பாதிக்கிற முயற்சிக்கிற தனியார் வங்கிகளோ இதை செய்கிறாங்க. அப்போ வாடிக்கையாளர் இதில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். Beware of this type of banks. உங்களோட இஎம்ஐயை 3 மாதத்துக்கு ஒரு தடவை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அவசியம் போய் பேங்க்கில் போய் ஸ்டேட்மெண்ட் வாங்கி செக் பண்ணுங்கள். உங்களோட இஎம்ஐ கரெக்டாக போகுதான்னு பாருங்கள். பிரின்சிபல் கரெக்டாக எடுத்துக்கிறாங்களா கழிக்கிறாங்களான்னு செக் பண்ணுங்கள். உங்களோட அவுட்ஸ்டாண்டிங் மணி எவ்வளோ இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. Know your loan principal deductions and interest rate, இது ரொம்ப அவசியம். இது போல் தெரிஞ்சுக்கலைன்னா என்ன நடக்கும்? ஒரு லோன் மேலே நமக்கு ஒரு வெறுப்பு வரும், அடுத்த வீடு வாங்குறத தள்ளி போடும், கடைசியில் நம்மளுடைய முறையான ஃபினான்ஷியல் பிளானிங் அடிபட்டு நிறைய பீரியடுக்கு அந்த லோனை கட்டுற மாதிரி வரும். ஏன்னா ஒரு லோனோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமானாலே ஒன்று கட்ட வேண்டிய பிரின்சிபலில் சாரி கட்ட வேண்டிய இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும், பிரின்சிபல் டிடக்ட் ஆகாது. அல்லது லோன் டென்யூர் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கூட போயிடும் எக்ஸ்ட்ராவாக. 15 வருஷம் லோன் போட்டவங்கெல்லாம் இன்றைக்கி 25 வருஷம் 30 வருஷம் லாங் டேர்முக்கு கட்டுறதை பார்க்குறோம். அந்த மாதிரி லாங் டேர்ம் கட்டினா பிரின்சிபல் அடையவே அடையாது. ஸோ அதனால் ஒரு லோனை தேர்ந்தெடுக்கும் போது இந்த பிரச்சனைகள்லாம் ஒரு தடவைக்கு 2 தடவை செக் பண்ணுங்க. இல்லைன்னா குடும்பம் பெரிய மன உளைச்சலுக்கு உள்ளாகும். லோனை செக் பண்ணி முறையாக வாங்குங்க, கொஞ்சம் சந்தோஷமாக இருக்க பாருங்கள்.